இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமியும் வரலட்சுமி நோன்பும் ஒரே நாளில் வந்திருக்கு. அதனால் நம்ம இன்றைக்கி அஷ்டலட்சுமி கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பௌர்ணமின்றதுனால விளக்கு பூஜையெல்லாம் இருக்குங்க. ஈவினிங் வர முடியாத காரணத்தினால இன்றைக்கி வ வந்தோம். மேலே போயிட்டு பார்க்கலாம். இது வந்து தெப்பக்குளம். வாங்க மேலே போயிட்டு பார்க்கலாம். நல்லா அழகாக இருந்தது ஃபஸ்ட் டைமு. இப்போ வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்லா கட்டிகிட்ருக்காங்க திரும்பவும். பார்க்கலாம் நம்ம கட்டிட்ட பிறகு. இங்கே பாருங்க என்ன அதுன்னு. இது பேர் என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இவ்வளோ பெருசாக இருக்குது, நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். நல்லா பச்சை கலரில் நல்லா ஒல்லியாக இருக்குது. நான் இன்னும் லைட் பச்சையில் குண்டாக பார்த்துருக்கேன். மகாலட்சுமி தாயே.
இந்த பாப்பா
எல்லா விளக்கும் வைக்கிறா வரிசையா ஆளுக்கு ஒன்றா எடுத்து வைக்கிட்டு.
ஆஞ்சநேயர் லெமன் ஒன்று வச்சிருக்கேன்.
ம்.
அதான்க்கா நம்ம கருவறையில் இருக்கிற ஆதி மகாலட்சுமி பாருங்க. அம்மா தாயே.
தாமரை தாமரை செல்வி.
அமதஸ்ய தவச்சதமதஸ்ய அஜமதஸ்ய அபியமதஸ்ய தவிசமதஸ்ய சககும்பானாம் தேவாய தேவியே ஸ்ரீ கிமசமஸ்ய ஸ்மைலிமதஸ்ய அஸ்யாः மகாதேவி மகே ஸ்ரீ மகே நமோ பிரச்சோதயாத் தசதாய மகே நமோ நமோ பிரச்சோதயாத் மங்களே மங்களாகாலே மங்களே மங்களே மகாதேவி நமः. ஸ்ரீமாஸ்யாः சுபாகிதவரஸ்ய மகாதேவதாய நமோ நமः. ஸ்ரீமாஸ்யாः ஸ்ரீ மகாஹிரியே தேவாய நமः. நமः நமः நாராயண நமः.
மகாலட்சுமி தாய்.
சோபாபதே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
பொங்கலுக்கு கலர் பண்ணுவாங்க.
தேவி நமः.
அம்மா எதுல வீடியோ?
நம்ம மகா ஆதி மகாலட்சுமி கோவிலுக்கு வந்து ஒவ்வொரு லட்சுமி நம்ம தரிசிக்கலாம். இவங்க வந்து தனலட்சுமி பார்த்தீங்கன்னா தனலட்சுமி அம்மன் தாய், தனலட்சுமி தாய் எல்லாருக்கும் தனத்தை கொடுக்கறது ஸ்ரீ வீரலட்சுமி தான் நம்ம பார்க்க போகிறோம். மூணாவதாக நம்ம அம்மன் தாயை மூணாவதாக நம்ம வீரலட்சுமி. எல்லாருக்கும் வீரத்தையும் தைரியத்தையும் கொடுங்க சாமி. அடுத்து ஸ்ரீ நம்ம கஜலட்சுமி பார்க்கலாம். ஒவ்வொரு லட்சுமிக்கும் ஒவ்வொரு மாடம் அமைச்சிருக்காங்க. ஸ்ரீ கஜலட்சுமி. அஞ்சாவது நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ சந்தான லட்சுமி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்ரீ சந்தான லட்சுமி வந்து எல்லாருக்கும் சந்தானத்தை தருவ, அதாவது நம்ம குழந்தை பாக்கியத்தை தருபவங்க இவங்க. எல்லாரும் நல்லா லட்சுமி இவங்க. தானிய லட்சுமி நம்மளுக்கு தானியம் தானம் எல்லாமே கொடுக்க போகிறவங்க இவங்க தான். அம்மா தாயே தனதானியம் வழங்கும் சாமி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அவங்க. ஏழாவது நம்ம பார்க்க போகிறது விஜய லட்சுமி தான். ஸ்ரீ விஜயலட்சுமி விஜய ஜெயத்தை கொடுக்குவாங்க இவங்க. நம்ம குபேரரும் லட்சுமியும் சேர்ந்த மாதிரி இருப்பாங்க. குபேர லட்சுமி அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, நம்ம இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு எத்தனை லட்சுமி சாமியும் ஒரே கோவிலில் பார்க்க ரொம்ப அபூர்வம், ரொம்ப சிறப்பு வாய்ந்தது நம்மளுக்கு. இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ வித்யாலட்சுமி, இவங்க ஸ்ரீ வித்யாலட்சுமி அவர்கள் சாமி. ஒவ்வொரு சாமிக்கும் நம்மளுக்கு மாடம் அமைச்சிருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம இங்கே இருக்கிற ஒவ்வொரு சாமியும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த சைடு அந்த சைடு இருக்க எல்லா சாமியும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அடுத்து நம்ம ஒன்பதாவதாக பார்க்க போகிறது ஸ்ரீ சௌபாக்கிய லட்சுமியோட சாமி. சௌபாக்கியங்களையும் தருபவள் லக்ஷ்மினாவே எல்லா வளங்களையும் கொடுப்பவ தான். இதில் சௌபாக்கிய லட்சுமி அம்மா அனைவரையும் காத்தருள்வாய். பத்தாவதா என்ன சாமி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து கருவறை. கருவறைக்கு பின்னாடி இந்த செவரு பாருங்க. ஸ்ரீ அமிர்த லட்சுமின்னு தான் நம்ம பத்தாவதா பார்க்க போகிறது அமிர்த லட்சுமி. இங்க பாருங்க, பதினாறு செல்வங்களையும் பெற்று பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதுக்குண்டான அர்த்தம் எல்லாம் இப்போ வந்து நம்மளுக்கு தெரியும். பதினாறு செல்வம்னா பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்வன்னு சொல்லுவாங்க. அந்த லட்சுமி தான் நம்ம பதினாறு செல்வங்களாம் நம்ம கும்பிடுறோம். இந்த ஒரு வீடியோ மூலயமா எல்லாருக்கும் பதினாறு லட்சுமியும் நம்ம தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு கிடைக்கும். பார்க்குற எல்லாரும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வலம்புரி சங்கு. இன்னைக்கு சாயந்தரம் பௌர்ணமி, ஒவ்வொரு பௌர்ணமியும் விளக்கு பூஜை நடக்கும். அதே மாதிரி இந்த சங்கம் வச்சு பூஜை பண்ணுவாங்க. பதினோராவது சாமியாக நம்ம ஸ்ரீ கீர்த்தி லட்சுமி சாமியை நம்ம பார்க்குறோம். வாங்க, ஸ்ரீ கீர்த்தி லட்சுமி சாமி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹைகிரீவர் இருக்காரு. ஹைகிரீவரும் லட்சுமி சாமியும் இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. ஸ்ரீ சக்தி லட்சுமி சாமி. பன்னெண்டாவது நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ சக்தி லட்சுமி சாமி. பாருங்க, நம்ம பேர் மட்டும்தான் வேற ஒன்று, எல்லா சாமியும் ஒன்றே தாங்க. லட்சுமின்றத அப்படின்னாவே எல்லா சாமியும் அடங்கியிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ ஆரோக்கிய லட்சுமி.
ஸ்ரீ ஆரோக்கிய லக்ஷ்மி பாருங்க, இப்போதான் வந்து பூ வச்சுட்டு போனாங்க சாமிக்கு. நம்மளால முடிஞ்ச ஏதோ ஒரு பூ, மருதாணி பூ வச்சுட்டு போகிறாங்க பாருங்க. சுற்றியும் சா இன்னைக்கு சாயந்தரம் தேவையான பூஜை பொருட்கள், பூஜைக்கு தேவையான எல்லாமே வச்சுருக்காங்க. அங்கேயும் வலம்புரி சங்கு பார்த்தோம், இங்கேயும் பாருங்க வலம்புரி சங்கு எத்தனை வச்சுருக்காங்கன்னு. நம்ம பதினாலாவதாக பார்க்க போகிற சாமி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ஞானலக்ஷ்மி. ஸ்ரீ ஞானலக்ஷ்மி நம்ம பார்க்குறோம் பாருங்க. நம்ம ஸ்ரீ சாம்ராஜ்ய லட்சுமியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அடுத்து பதினஞ்சாவது லட்சுமி இவங்க தான். போங்க, ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்களும் இங்கே வர முடியாது இல்லைங்களா? நம்ம கடைசியாக பதினாறாவது லட்சுமியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்ரீ காருண்ய லட்சுமி தாங்க. காருண்ய லட்சுமி பார்த்தாச்சு. அடுத்து நம்ம வந்து பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம
எல்லாம் அதான் முன்னாடி வந்து அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கணும். எல்லாம் ரவுண்ட் கட்டி எடுக்கணும்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கோவில் வந்துட்டு நம்ம ஏதாவது வேண்டிக்கிட்டு அஞ்சு ரூபாய் காயினை நம்ம முடிஞ்சு வச்சோம் அப்படின்னா அது வந்து நம்ம நினைக்கிற நேரத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். பச்சை கலர் துணி வாங்கி இங்கேயே தராங்க, அதை நம்ம வாங்கி கட்டிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பேர் கட்டியிருக்காங்க பாருங்கள், இடமே இல்லை பாருங்கள் எவ்வளோ பேர் கட்டியிருக்காங்கன்னு.
அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சிடலாமா?
ஆ
கீழே கூட போயிடலாம். ஆறு மணிக்கு போயிடலாம். சரி வாங்க, டைம் ஆயிடுச்சு, நம்ம போய் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம் மேலே லட்சுமியை கும்பிட்டுட்டு கீழே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபாவும் நம்ம சிவன், பார்வதி, விநாயகர் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க, பூஜை பண்ணுறாங்க.
பாபா இருக்க மாதிரி.
இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டீட்டெயில் தெரியல. நம்ம சாயந்தரம் வருவோம் விளக்கு பூஜை அப்போ, அப்போ நம்ம பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.